வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன். நெயில்ஸில் பிளாக் லைன்ஸ் இருக்குது, எந்த விட்டமின் டெஃபிஷியன்சின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு டாக்டர் தாங்க பார்க்கணும், டெர்மட்டாலஜிஸ்ட், ஸ்கின் டாக்டர் பார்க்கணும். ஏன்னா வந்து இந்த பிளாக் லைன்ஸ் யூஸ்வலாக பொதுவாக ப்ராப்ளம் கிடையாது. அதாவது நம்மள மாதிரி கொஞ்சம் டார்க்கர் ஸ்கின் இருக்கவங்களுக்குலாம் அந்த மாதிரி வரலாம். ஆனால் வந்து ரேராக இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. 40 வயசாகுது லேடி, healthsupplement ஏதாவது எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து 51 வயசாகுது. நான் என்னென்ன எடுத்துக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். டயட்டை வந்து ஃபஸ்ட்டு மெயினாக பார்த்துக்கணும். அதாவது டயட்டில் வந்து டெய்லி வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும், வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ணும். இதெல்லாம் என்ன சாதாரணமாக சொல்கிறாங்களேன்னா, நிறைய விமன் வந்து வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ருவாங்க, பட் ஃப்ரூட்ஸ் மறந்துடுவாங்க. அதனால் வந்து டெய்லி ஏதாவது ஒரு ஃப்ரூட் சாப்பிட்ணும். ஸோ பழம் சாப்பிட்ணும், காய்கறி சாப்பிட்ணும். அதை தவிர வந்து டயட்டில் கால்சியம் இருக்க மாதிரி சாப்பிட்ணும். அதாவது பாதாம், அப்புறம் வந்து கீரை, முருங்கைக்கீரை, அப்புறம் ராகி, இந்த மாதிரி டயட்டில் கால்சியம் மாத்திரையாக போட தேவையில்லை, சாப்பாட்டில் கால்சியம் இருக்கணும். அப்புறம் வந்து நான் அயர்ன் சப்ளிமெண்ட்ஸ் போட்டுக்கிறேன். பீரியட்ஸ் வரவங்க எல்லாருமே அயர்ன் சப்ளிமெண்ட்ஸ் போடுறது பெட்டர். நான் போட்டிருக்க மாத்திரை லிவோஜன், டெய்லி ஒன்று எடுத்துப்பேன் ஞாபகம் இருக்கும் போதெல்லாம். அப்புறம் மல்டிவிட்டமின், அது டெய்லி போடணும். ஆனால் நான் வந்து மறந்துடுவேன், அதனால் எப்பயோ ஒரு தடவை தான் போடுறேன். பட் ஞாபகம் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, இன்றைக்கி நான் போட்டுப்பேன். அப்புறம் வந்து B12 injection போடுவேன். அது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எய்ம் பண்ணுவேன். 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் கடைசியில் நடக்கும். ஆனால் டேட் எழுதி வச்சுப்பேன். ஸோ ஓகே, 3 மாதமாவது ஆயிடுச்சு அப்படின்னு தெரியும். அதனால் என்றைக்கு இன்ஜெக்ஷன் போடுறேன்னு எழுதி வச்சுப்பேன். ஸோ இன்ஜெக்ஷன் B12 மாதம் ஒரு முறை, இல்லாட்டி 3 மாதத்துக்கு ஒரு தடவை போடலாம். அது தவிர வந்து யோகா பண்ணணும். எனக்கு கேட்டால் அதுதான் best form of exercise. Walking எல்லாத்த விட யோகா தான் வந்து பெஸ்ட்டு. நான் வந்து ஒரு 47 வயசில் தான் ஆரம்பித்தேன். ஆனால் வந்து விட்டு விட்டு தான் பண்ணுவேன். பட் ஓரளவுக்கு ரெகுலராக திருப்பி ஸ்டார்ட் பண்ணிகிட்ருப்பேன் அட்லீஸ்ட். ஸோ இதுதான் நான் பண்ணுறது. உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கலாம். வணக்கம்.